கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுவிசேஷ பணி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதன் முதலில் சுவிசேஷ பணியை தம்முடைய சீஷர்களுக்கு கொடுக்கிறார். அவர்களும் கீழ்ப்படிந்து சுவிசேஷ பணியை செய்தனர். அது நிமித்தம் அநேக பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் தங்களுடைய வாழ்க்கையில வந்த போதும் கடைசி வரை நிலைத்திருந்து ஆண்டவருக்காக இரத்த சாட்சிகளாக மரித்தார்கள். அதற்கு பிற்பு அதற்கு பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காக மிஷனரிகளையும் போதகர்களையும் ஊழியர்களையும் பயன்படுத்த தொடங்கினார். அவர்களும் உண்மையாய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே நம்முடைய தமிழகத்தில் உருவான ஒரு தேவ மனிதரை பற்றி மிக சுருக்கமாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தென்னார்காடு மாவட்டம், அதாவது விழுப்புரம் மாவட்டம், சாலப்பாளையம் என்னும் கிராமத்தில் ஒரு தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த பெற்றோர்கள் அந்த ஆண் குழந்தையை நன்றாக படிக்க வைத்து ஒரு உயரிய நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றனர். அதன்படி வளர்க்கின்றனர். அந்த சிறுவனுக்கு ஒரு ஆசை இருந்தது, தன் தந்தை போலவே ஆசிரியர் ஆக வேண்டும் என்று. அவன் ஆசைப்பட்டபடியே விழுப்புரத்தில் கத்தோலிக்க பள்ளி ஒன்றில் ஆசிரியர் பயிற்சியை நன்றாக செய்து முடிக்கிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு சென்னை பட்டணத்தில் அவருக்கு ஆசிரியர் வேலை கிடைக்கிறது. அவர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து ஆசிரியர் வேலை செய்து கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் இவர் ஒரு ஆசிரியர், மறுபக்கம் இவர் ஒரு அரசியல் தொண்டு செய்யும் ஒரு தொண்டனாக இருக்கிறார். காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு சுவிசேஷ ஐக்கிய கூட்டம் ஒன்று சென்னையிலே நடைபெற்றது. அதிலே எதிர்பாராத விதமாக இவர் கலந்து கொண்டு மனமாற்றம் அடைந்து ஒரு புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பரிசுத்த ஆவியின் அமர்வு பெற்று பகுதி நேரமாக ஊழியம் செய்கிறார் ஆண்டவருக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தனது ஆசிரியர் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழுவதும் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறார். இந்த நபர் வேறு யாரும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நன்கு தெரிந்த போதகர் என் ஜீவானந்தம் ஐயா அவர்கள். இவரை ஆண்டவர் பத்து ஆண்டுகளாக உருவாக்கி தயார்படுத்தி ஏறக்குறைய அவருக்கு முப்பத்தாறு வயது இருக்கும்போது ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்காக அவரை பயன்படுத்துகிறார். இந்த நாட்களில் தான் போதகர் ஜீவானந்தம் ஐயா அவர்களுக்கும் ஏசிஏ சபைகளுடனான நெருக்கம் அதிகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலில் கடல் கடந்து யாழ்ப்பாணம் பகுதியில் நற்செய்தியின் ஸ்தானபதியாக ஊழியம் செய்தார். இவர் சென்னை பட்டணத்தில் முழு இரவு ஜெபத்தை உருவாக்கி அதை செய்து கொண்டு வருகிறார். இந்த முழு இரவு ஜெபத்தின் மூலம் அநேகரை ஊழியம் செய்ய எழுப்பிவிட்டது. இந்த முழு இரவு ஜெபத்திற்கு சகோதரர் டி ஜி எஸ் தினகரன் அவர்கள் தவறாமல் கலந்து கொள்வார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை வேர்ல்டு மிஷனரி இவாஞ்சலிசம் என்ற ஸ்தாபனத்தை இவர் நிர்வாகம் செய்தார். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மகிழ்ச்சி என்ற சபையை உருவாக்கி மகிழ்ச்சி பத்திரிகையின் ஆசிரியராகவும் ஸ்தாபகராகவும் விளங்கினார். இப்படி தேவன் வல்லமையாய் இவரை பயன்படுத்தப்படும் காலங்களில் தான் எல்லாருக்கும் நன்கு தெரிந்த சின்னமலை பாஸ்டர் டி மோகன் அவர்கள் அவருடைய கூட்டத்திலே தன்னை ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுத்தார். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே, குயவன் கையில் களிமண் நான் அனுதினம் நீர் படைத்திடுமே. இந்த பாடலை இயற்றிய சகோதரர் ஜே வி பீட்டர் அவர்களுக்கு ஐயா தான் வாழ்வு கொடுத்தார் என்று சொல்லலாம். தான் செல்லும் இடம் எங்கும் சகோதரர் ஜே வி பீட்டரை அழைத்துக் கொண்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரோடு தங்க வைத்து அவரை பாதுகாத்துக் கொள்வார். அது மட்டுமல்ல, எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த சகோதரர் எமில் ஜெபசிங் அவர்களை எல்லாருக்கும் நன்றாக தெரியும். கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பாடல்களுக்கு மேலாக இயற்றியுள்ளார். உறக்கம் தெளிவும் உற்சாகம் குலம் அந்த மாதிரி நிறைய பாடல்களை இயற்றியுள்ளார். இவர் எஃப் எம் பி பி மற்றும் விஸ்வவாணி டைரக்டராக இருந்திருக்கிறார். இவர் கிறிஸ்துவ குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கிறிஸ்துவுக்கு விரோதமாக செயல்பட்ட அந்த வாலிப நாட்களில் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் ஒரு கூட்டத்தில் ஜீவானந்தம் ஐயா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது தன்னை உணர்ந்தவராய் அந்த கூட்டம் முடிந்த பிறகு ஜீவானந்தம் ஐயாவை எம் ஜெபசிங் அவர்கள் சந்தித்து ஆலோசனைகளை பெற்று தன்னை ஊழியத்திற்கு ஒப்புக் கொடுத்து பின்னாளில் பன்முகத்தன்மை வாய்ந்த ஒரு நபராக எம் ஜெபசிங் விளங்கினார். அது மட்டுமல்ல, சிங்கப்பூர், மலேசியா போன்ற தேசங்களுக்கு ஜீவானந்தம் அவர்கள் சுவிசேஷ விதையை எளிய எளிய முறையில் விதைத்திருக்கிறார். அமெரிக்காவில வேர்ல்டு லெவல்ல டாக்டர் பில்லி கிரகாம் தலைமையில் ஒரு சுவிசேஷ மாநாடு, ஒரு கான்பரன்ஸ் ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டில் பல தேசங்களில் இருந்து வந்த சுவிசேஷகர்களுக்கு ஒரு தலைப்பை கொடுத்து ஒரு ஐந்து நிமிடம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார் டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள். அந்த கூட்டத்திலே இவர் ஐந்து நிமிடம் பேசினார். ஒரு தலைப்பை கொடுத்து, கிச்சிலி பழம் அவர் கிண்ணற தோட்டம், லீலி புஷ்பமே சரோனின் ரோஜாவே, மேன்மையானவர் மகா மேன்மையுள்ளவர். இந்த பாடல் வரும் இந்த கிச்சிலி பழம், சிறு பிள்ளைகள் கவனத்திற்கு. கிச்சிலி பழம் என்றால் வேற ஏதோ பழம் என்று நினைக்க வேண்டாம். நாம் நாம் அடிக்கடி யூஸ் பண்ற ஆரஞ்சு பழம் தான் கிச்சிலி பழம். இந்த கிச்சிலி பழம் உன்னத பாட்டெல்லாம் நிறைய படிச்சிருப்பீங்க. இந்த கிச்சிலி பழம் தலைப்புல அவர் ஒரு ஐந்து நிமிடம் பேசி, அதாவது மெசேஜ் இன்ட்ரெஸ்டா போகும்போது அவர் எனக்கு நேரம் முடிந்தது, எனக்கு நேரம் இருந்தால் இன்னும் நான் அதிக நேரம் பேசுவேன் என்று ஜீவானந்தம் அவர்கள் மேடையில் சொன்னார். அப்போது பில்லி கிரகாம் அவர்கள் எழுந்து நின்று, உங்களுக்கு நேரம் இருந்தால் எவ்வளவு நேரம் பேசுவீர்கள் என்று கேட்டார். நான் மூன்று நாள் கூட பேசுவேன் என்று சொன்னார் எம் ஜீவானந்தம் அவர்கள். அதற்கு உடனே பில்லி கிரகாம் அவர்கள் ஒரு மணி நேரம் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார். இந்த ஒரு மணி நேரம் கிச்சிலி பழத்தை பற்றி வேதத்தில் உள்ள அர்த்தங்களை விளக்கி சொன்னார். முடிந்த பிறகு பில்லி கிரகாம் அவர்கள் எழுந்து நின்று கைதட்டினார். பிறகு இரண்டாவது நாளும் இவருக்கு இதே ஒரு மணி நேரம் வாய்ப்பு கொடுக்கிறார்கள். இந்த ஒரு மணி நேரமும் அவர் வேத ரகசியங்களை பேசியிருக்கிறார். பிறகு மூன்றாவது நாளும் இதே ஒரு மணி நேரம் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கிறார்கள். இந்த மூன்று நாளும் அதாவது வெவ்வேறு வசனங்கள், பைபிள் ரெஃபரன்ஸை தனித்தனியாக எடுத்து அதில் உள்ள வேத ரகசியங்களை வெளிப்படுத்தி செய்தி கொடுத்தார் ஜீவானந்தம் அவர்கள். முடிந்த பிறகு டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள் மேடையில் வந்து அவரை வாழ்த்தி, நீங்கள் பேசின அந்த பைபிள் ரெஃபரன்ஸ் குறிப்புகளை எனக்கு கொடுங்கள் என்று வாங்கினார் டாக்டர் பில்லி கிரகாம் அவர்கள். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பத்தொன்பதாம் நூற்றாண்டில ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த எம் ஜீவானந்தம் அவர்களை ஆண்டவர் உலக அளவில வல்லமையாய் பயன்படுத்தி உலக அளவில் பாராட்டக்கூடிய ஒரு பாராட்டை கர்த்தர் செய்தார். அது மட்டுமல்ல, அநேக ஆத்துமாக்கள் சுவிசேஷத்தை அறியவும் அநேக போதகர்கள் உருவாகுவதற்கு ஜீவானந்தம் ஐயா அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். ஜீவானந்தம் ஐயா போன்றவருக்காக நாம் கர்த்தரை துதிப்போம். ஆமென்.